ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து panguni uthiram வருது. அன்னைக்கு வந்து நம்ம வந்து செய்யக்கூடாத ஒரு விஷயங்கள்னால, ஒரு சில விஷயங்கள்னால முருகப்பெருமான் வந்து நம்ம மீது அதிகமாக கோபம் கொள்வாராம். அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ங்கிறத நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவு பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவணபவா போட்டிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நாளைக்கு பங்குனி உத்திரங்கிறதுனால நிறைய பேர் வந்து முருகர் பெருமானுக்காக வேண்டுதல்கள் வைக்கிறது, காவடி ஏற்கிறது, பால் குடம் தூக்குறது, இந்த மாதிரி அவங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக கோவிலுக்கு போவாங்க. அப்படி கோவிலுக்கு போகிறவங்களும் சரி, விரதம் இருக்கிறவங்களும் சரி, நாளைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக யாரையுமே மனசு நோக வந்து திட்டக்கூடாதாம், கடுஞ்சொற்கள் பேசக்கூடாதாம், அடுத்தவங்களை வந்து பழிச்சு பேசக்கூடாது, அவங்களுக்கு வந்து சாபங்கள் வந்து இடக்கூடாது. முருகப்பெருமானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அது. முருகப்பெருமான் என்னதான் கோபக்காரராக இருந்தாலும் முருகப்பெருமானோட பக்தர்கள் வந்து அதை செய்யும்போது அவருக்கு வந்து அது பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் வந்து நாளைக்கு வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து மௌன விரதமாக இருங்க. குறைந்தபட்சம் யார் கூடயும் பேசாமல் மௌனமாக இருங்க. அது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அடுத்த ஆளை நாளைக்கு வந்து கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்களும் அதிகமாக கிடைக்குமா. அடுத்தது நீங்கள் வந்து செய்யவே கூடாத ஒரு விஷயம், அதுவும் வந்து பெண்கள் வந்து குறிப்பாக இந்த விஷயத்தை வந்து செய்யவே கூடாது. நாளைக்கு panguni uthiram. ஸோ வந்து எந்த ஒரு பெண்களும் வீட்டில் வந்து பூஜை வைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வந்து வரக்கூடாதாம். அந்த கண்ணீர் வந்து வந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்களே உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட விஷயத்தை வந்து நடத்த போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி. கண்ணீர் வராமல் நீங்கள் வந்து கண்டிப்பாக கடவுளை வந்து கும்பிடுங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் உங்கள் கண்கள்ல இருந்து கண்டிப்பாக கண்ணீர் மட்டும் வரவே கூடாது. கண்ணீர் வருவது ஒரு நல்ல செயல் கிடையாது. ஸோ வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வந்து சந்தோஷமாக இருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நாளைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலும் பூஜைகள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து நான்வெஜ் எதுவுமே எடுக்கக்கூடாது. கண்டிப்பாக நான்வெஜ் வந்து சமைக்கவும் கூடாது. நீங்கள் விரதம் இருக்கிறீங்க, வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி எந்த கதையும் கிடையாது. நாளைக்கு வந்து நான்வெஜ் பக்கமே போகக்கூடாது.
எந்த அளவுக்கு நம்ம வந்து சுத்தபத்தமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நல்ல பலன்களும் வந்து கிடைக்கும். வேறு என்னெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நாளைக்கு வந்து முருகரோட நாமங்களை வந்து வாயில் வந்து உச்சரிச்சுட்டே இருக்கணும். நீங்கள் வந்து விரதம் இருந்தாலும் சரி, பூஜைகள் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு எந்த முருகரோட நாமங்கள் தெரியுதோ அதை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து முருகரோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நாளைக்கு வந்து தீபங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றணும். அதுவும் வந்து நெய் தீபமாக ஏற்றுவது நல்லது. 6 தீபம், 12 தீபம், ஒரு தீபமாக ஏற்றுங்க. ரெட்டை படையில் தீபங்கள் வந்து ஏற்றாதீங்க. 2 தீபம் வந்து சேர்த்து ஏற்றி வைக்கக்கூடாது. 1 ஆறுமுக கடவுளுங்கிறதுனால 6, அதுக்குன்னு 6 ரெட்டை நம்பர் இல்லையான்னு கேட்காதீங்க. ஆறுமுக பெருமானுக்கு பிடித்த எண்ணால தான் 6 நம்ம சொல்கிறோம். 6 12 அதனால தான் நம்ம வந்து சொல்கிறோம். அவரை வந்து பன்முக கடவுள்னு சொல்லுவோம். அதனால தான் 12. ஆனால் வந்து 2 விளக்கு வந்து ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து அதற்கான காரணங்களையும் நம்மளுக்கு வந்து சொல்லுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன், 2 விளக்கு ஏற்றலாமா ஏற்றக்கூடாதாங்கிறத. வேறு என்னெல்லாம் நீங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக கோவிலுக்கு போகக்கூடாது, வீட்லேயும் பூஜைகள் பண்ணக்கூடாது. பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் அதே மாதிரி தான். குழந்தை பிறந்து 41 நாட்கள் 90 நாட்கள் கழிந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக பூஜைகள் பண்ணி தீபங்கள் ஏற்றலாம். மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க சாமி கும்பிடணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் வந்து கும்பிட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றுமே வேண்டாம், மனசை அமைதியாக ஒரு நிலைப்படுத்திட்டு நீங்கள் வந்து உங்களுக்கான வேண்டுதல்களை சொல்லிட்டு தெரிஞ்ச முருகரோட நாமங்களை சொல்லுங்கள். அதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆனால் என்ன, நம்ம பூஜை அறை பக்கம் மட்டும்தான் போகக்கூடாது. மற்ற மாதிரி தீபங்கள் ஏற்றுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடாது. ஆனால் வந்து முருகரோட நாமங்கள் வந்து சொல்லலாம். எந்த நிலையில் இருந்தாலும் நம்ம வந்து முருகரோட நாமங்களை வந்து தாராளமாக சொல்லலாம். எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் இதெல்லாம் சொல்லலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வந்து பூஜைகள் பண்ணுறதோ பூஜை அறைக்கு போகிறதோ கோவிலுக்கு போகிறதோ மட்டும் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சும் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டே பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இப்போ தெரியாது, ஆனால் கர்ம வினைகள் பின்னாடி நம்மளை வந்து ரொம்ப பாடாப்படுத்தும். ஸோ அதனால தான் நம்ம வந்து சொல்கிறோம். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.